வருகை புரிந்துள்ள சோலார் டையிங் உரிமையாளர் சுக்ரீஸ்வரர் மார்க் ஓனர் அவர்களை வருக வருக என இரு கரம் கூப்பி பிரெண்ட்ஸ் கபாடி குழுவின் சார்பாக வரவேற்கின்றோம். சுமித்து, இது உங்க டீமு. Okay okay.
இப்ப அறிவிக்கின்ற எட்டு குழுக்களும் தயார் தயார் செய்து ஆடுகளம் இரண்டுக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சங்கரே ஸ்டாப் வச்சுக்கணும். இப்பொழுது அறிவிக்கின்ற எட்டு குழுக்களும் உடனடியாக தங்களை தயார் செய்து ஆடுகளம் இரண்டுக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். C P R Madurai, Valluvar C Nallathupalayam.
Line number அசோக்.
இந்த இரண்டு குழுக்களும் உடனடியாக தயார் செய்து ஆடுகளம் இரண்டுக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏ இந்த பக்கம் யாரு? ஈஸ்வரா, லைன் நம்பர் இல்லையா? கண்ணப்பா, அசோக்கு.
அதனையும் அடுத்து ஜிசிஎம் திருப்பூர் குணா மெமோ பெட்டிக்கடை. அதனையும் அடுத்து city junior Tiruppur K V M sports Kovai. அதனையும் அடுத்து K G I Nathakadaiyur M M K C C Vattakattupudur. இந்த எட்டு குழுக்களும் தங்களை உடனடியாக தயார் செய்து ஆடுகளம் இரண்டிற்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக ஆடுகளம் இரண்டிற்கு வர வேண்டிய அணிகள் C P R Madurai, Valluvar C Nallathupalayam.
Each one point. இரு அணிகளுக்கும் தலா ஒரு வெற்றி புள்ளி.
ஆடுகளம் இரண்டுக்கு உடனடியாக வர வேண்டிய அணிகள் C P R Madurai, Valluvar C Nallathupalayam. தம்பி சீக்கிரம் வாங்க ரெண்டு டீமுமே. அதனையும் அடுத்து ஜிசிஎம் திருப்பூர் குணா மெமோ பெட்டிக்கடை. அதனையும் அடுத்து city junior Tiruppur K V M sports Kovai. அதனையும் அடுத்து K G I Nathakadaiyur M M K C C Vattakattupudur. தம்பி இந்த எட்டு குழுக்களும் உடனடியாக தயாராக இருந்துங்க. உடனடியாக ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் C P R Madurai, Valluvar C Nallathupalayam. ஆடுகளம் இரண்டுக்கு உடனடியாக வரவும்.
எங்களது அழைப்பை ஏற்று இங்கு வருகை வந்துள்ள அல்லாத்துப்பாளையம் கண்ணப்பன் அவர்களை வருக வருக என பிரெண்ட்ஸ் கபாடி குழுவின் சார்பாக வரவேற்கின்றோம். First of first time out for Nallur sports club Nallur.
Forty Thadagam Kovai அணியின் தலைவரோ விளையாட்டு வீரரோ உடனடியாக ஆடுகளம் வரவும். ஃபார்ட்டி சிக்ஸ் தடாகம் அணியின் தலைவரோ விளையாட்டு வீரரோ யாரேனும் ஒருவர் உடனடியாக ஆடுகளம் வரவும். தமிழன் தளவாய்ப்பட்டினம் அணியின் தலைவரோ விளையாட்டு வீரரோ யாரேனும் உடனடியாக ஆடுகளம் வரவும். ஃபார்ட்டி சிக்ஸ் தடாகம் கோவை, தமிழன் தளவாய்ப்பட்டினம் இரண்டு அணியின் தலைவரோ விளையாட்டு வீரரோ யாரேனும் ஒருவர் உடனடியாக ஆடுகளம் ஒன்றிற்கு விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Bonus point Nallathupalayam. இரண்டு இரண்டு. Right out point Nallathupalayam. Allathupalayam மூன்று, நல்லூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் இரண்டு. ஏய், இந்த பக்கம் வழி விட்டு வந்துச்சு வாங்கடா, உட்காருங்கடா. இல்லை அந்த பக்கம் போங்க தம்பி. அடே கண்ணப்பா, அவர் அங்கே இடம் இருப்பார், உட்கார். பாயிண்ட் நல்லூர். அல்லாத்துப்பாளையம் நான்கு, நல்லூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் மூன்று.
தம்பி மைக் செட்காரர் இருக்கீங்களா?
Time out Nallur. நான்கு மூன்று. Nallur sports club two time out over. Amit point Nallur sports club. இந்த போட்டி முடிவடைந்தவுடன் அடுத்த
தம்பி C P R Madurai.
ஐந்து ஐந்து
Hello Valluvar C Nallathupalayam. தம்பி கோட் நம்பர் டூ. தம்பி Valluvar Nallathupalayam. Valluvar Nallathupalayam court number two வாங்கப்பா. சிபிஆர் மதுரை. தம்பி உங்களுக்கு ரவுண்ட் சொல்லி எவ்வளோ நேரம் ஆகுது?
ஐந்து ஐந்து. இந்த போட்டி முடிவடைந்தவுடன் அடுத்து களமிறங்க வேண்டிய அணி கத்தாங்கனி ஸ்போர்ட்ஸ் கிளப் கத்தாங்கனி, எதிர்த்து விளையாட வேண்டிய அணி ட்ரீம் ஸ்டார் திருப்பூர். உடனடியாக தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Point Nallathupalayam. Raid out. விடுங்க விடுங்க.
இரண்டில். அதனை வந்து ஜிசிஎம் திருப்பூர் பெட்டிக்கடை. City junior Tiruppur K V M sports இரண்டு. அதனையும் அடுத்து எம்எம்கே தம்பி நாலு ரவுண்ட் சொல்லியிருக்கு. தம்பி சிபிஆர் மதுரை Valluvar நல்லாத்துப்பாளையம். அதனையும் அடுத்து ஜிசிஎம் திருப்பூர் குணா மெமோரியல் பெட்டிக்கடை.
அசோகே நின்று இருக்கிற.
அதனையும் அடுத்து city junior Tiruppur K V M sports club Kovai. தம்பி அந்த அறுபத்தி டீம் எல்லாம் ரெடி ஆகிங்கப்பா. கோட் நம்பர் டூக்கு தம்பி சிபிஆர் மதுரை Valluvar நல்லாத்துப்பாளையம். தம்பி உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும். தம்பி மழை வந்துச்சுன்னா அப்புறம் ஒரு கோட்டை தான் நடக்கும். சீக்கிரம் வாங்க. சிபிஆர் மதுரை Valluvar நல்லாத்துப்பாளையம். அதனையும் அடுத்து ஜிசிஎம் திருப்பூர் பெட்டி கடை களமெண் இரண்டில். அதனையும் தொடர்ந்து junior Tiruppur K V M sports Kovai. அதனையும் அடுத்து கேஜிஐ நத்தக்காட்டூர் எம்எம்கேசிசி வட்டக்காட்டு புதூர். தம்பி நாலு ரவுண்டு சொல்லியிருக்குப்பா. டூக்கு சீக்கிரம் வாங்க எல்லாரும். தம்பி Valluvar நல்லாத்துப்பாளையம் சிபிஆர் மதுரை. தம்பி கோட்டை சீக்கிரம் வாங்க.
நல்லூர் ஆறு, நல்லாத்துப்பாளையம் பதினான்கு. போனஸ்.
இந்த போட்டி முடிவடைந்தவுடன் அடுத்து களம் காண வேண்டிய அணி கத்தாங்கனி SPORTS கிளப் கத்தாங்கனி, எதிர்த்து விளையாட வேண்டிய அணி கடைசி மூன்று நிமிட ஆட்டம் Dream Star Tiruppur. Raid out point Nallathupalayam. Nallathupalayam பதினாறு, நல்லூர் ஏழு. அப்பா நல்லூர் எட்டு, மோகனா நல்லூர் எட்டு. Okay, time out Nallathupalayam. Nallur எட்டு, நல்லாத்துப்பாளையம் பதினேழு. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
C P R Madurai
Raid out one point Nallathupalayam.
Valluvar Nallathupalayam. தம்பி எவ்வளவு நேரமா கூப்பிடுங்களா? சீக்கிரம் வாங்க. Valluvar Nallathupalayam C P R Madurai. தம்பி வந்தீங்கன்னா அஞ்சு ரெண்டு தான் விளையாட முடியும். அப்புறம் எல்லாம் ஒரே விளையாடுவீங்க. மழை வந்துட்டு இருக்கு, கூப்பிட்டு அடுத்த நிமிஷம் வாங்க கிரவுண்டுக்கு.
ஒன்பது பதினெட்டு விடு விடுப்பா. Raid out one point Nallathupalayam.
அதனையும் அடுத்து ஜிசிஎம் திருப்பூர் ரியல் பெட்டி கடை. தம்பி சீக்கிரம் வாங்கப்பா.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். Nallathupalayam
தம்பி Valluvar நல்லா சி வாப்பா.
raid out one point Nallathupalayam. இருபத்தி ஒன்று ஒன்பது. போன தம்பி போ. ஓகே, நல்லாத்துப்பாளையம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. உடனடியாக ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணி கத்தாங்கனி SPORTS கிளப் கத்தாங்கனி, எதிர்த்து விளையாட வேண்டிய அணி ட்ரீம் ஸ்டார் திருப்பூர். இது உங்களுக்கு இறுதியான அழைப்பாக என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். உடனடியாக ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணி.